என்னுடைய பாவத்துக்காக அடிக்கப்பட்டார் என்பதை இருதயத்தில் விசுவாசித்து வாயில் அறிக்கை செய்தோம். அன்றைக்கே நாம் அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாய் மாறினோம். அவருடைய பிள்ளைகளாய் மாறினோம். நம்ம கவனிக்கணும், நம்ம அவருக்குள்ள இருக்கிறோம், அவருக்குள்ள இருக்கிறோம், கிறிஸ்து இயேசுக்கு உட்பட்டவர்களா இருக்கிறோம் என்று சொன்னால் நம்ம மேல என்ன இருக்கு தெரியுமா? பாவத்திற்கு அதிகாரம் இல்லை. இப்ப சுலபமா சொல்றாரு, கிறிஸ்து இயேசுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்கிற பிரமாணத்திலிருந்து விடுதலையாக்கிற்று.
விடுதலை செய்யும்.
இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்து கடைசியாக தன்னுடைய சீஷர்களை பார்த்து சொன்ன செய்தி என்ன தெரியுமா? பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலன் அடைந்து எருசலேமிலும் யூதேயா சமாரியா முழுவதிலும்
யூதாவிலும் உலகத்தின் முடிவு பரியந்தம் கடைசி சாட்சிகள்.
சாட்சிகளாக இருப்பீர்கள். கவனிங்க, பரிசுத்தாவியை பெறுவதற்கு முன்னாடி ஒரு வாழ்க்கை, விழுந்து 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 எழுந்திருக்கிற வாழ்க்கை. பரிசுத்தாவியானவரை ஆண்டவர் வாக்கு பண்ணி இருக்கிறார், நான் போகிறது நல்லது, நான் போவாதிருந்தால் உங்களை வழி நடத்த, உங்களை தேற்ற, உங்களை உணர்த்த, உங்களை எச்சரிக்க, உங்களுக்குள்ள இருந்து உங்களை ஆளுகை செய்வது ஒருத்தர் வரமாட்டார். ரொம்ப அற்புதமா சொல்லிட்டு போனார். ஆண்டவருடைய எண்ணம் இந்த 12 பேரை வச்சுட்டு உலகத்தை கலக்கணும் அப்படின்ற எண்ணம். அவர் போகும்போது சொன்னார், எருசலேம் விட்டு போகாதீங்கப்பா. ஏன் தெரியுமா? நீங்க பிதாவினால் கேள்விப்பட்ட அந்த வாக்குத்தத்தம் உங்களுக்குள்ள நிறைவேறுகிற வரைக்கும் நீ என்ன பண்ணக்கூடாது, போகவே கூடாது. அவர்கள் அந்த வார்த்தையை கேட்டு மேல் வீட்டுல ஒரு 120 பேர் தங்கினார்கள். 10வது நாள் தான் அவர் மேல என்ன வந்து தெரியுமா? பரிசுத்தாவியானவர் வந்து இறங்கினார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த பேதுரு இயேசுவோடு கூட இருந்த ஒரு நபர், சாதாரண ஒரு பெண்மணி கிட்ட இயேசுவை மறுதலிக்கிறார். இயேசுவை மறுதலிக்கிறார், சபிக்கிறார், சத்தியம் பண்ணுகிறார், சாடி விடுகிறார். இத்தனைக்கும் இயேசு அவருக்கு சொல்லிக் கொடுத்து போனார், ஏய், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நீ மறுதலிக்கணும். எவ்வளவு உஷாரா இருந்திருக்கணும், எவ்வளவு உஷாரா இருந்திருக்கணும். ஆனாலும் மறுதலித்தான். இப்ப என்ன நடந்தது? அதே இயேசு மேல் வீட்டு அறையில காத்திருந்து அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டார். இப்ப இயேசுநாதர் கூட இல்லை, இயேசுநாதர் கூட இல்லை. அன்னைக்கு பிடித்து இயேசுநாதரை மறுதலிக்கும் பொழுது அவனுக்கு தெரியும் இயேசு அற்புதங்களை செய்து வந்துருவாரு கூட தெரிஞ்சிருக்கலாம். ஆனா மறுதலிச்சிட்டான். இனி இயேசுநாதர் இல்லை, அவர் உயிரோடு கூட இல்லை. இப்ப சொல்றா, இயேசுவை நீங்கள் கொலை செய்தீர்கள், தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார், அதற்கு நாங்கள் சாட்சி.
சாட்சிகளாக.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா. இன்னைக்கு பெந்தெகோஸ்தே திருச்சபைகள் சாட்சியாக வாழணும்னு சொன்னா இந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு வாழ முடியாது. பெரிய பெரிய பில்டிங்ல வாழ முடியாது. ஆடை ஆபரணங்களை உடுத்துவதில் வாழ முடியாது. உள்ள ஒருவர் வரணும். உள்ள ஒருவர் வரணும். உள்ள ஒருவர் வந்து விட்டார் என்று சொன்னால் எந்த இடத்துல நம்மளால என்ன பண்ண முடியும்?
சாட்சியாக.
சாட்சியாக வாழ முடியும். இருக்கீங்களா?
ஆமென்.
பரிசுத்தம் பாருங்க, பரிசுத்தம், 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 பரிசுத்தம் என்று பேசப்படுகிற திருச்சபை, பரிசுத்தத்தை வலியுறுத்துகிற திருச்சபை, பரிசுத்தத்தை வலியுறுத்துகிற ஆண்டவர், வேதம். ஆனால் திருச்சபையில் இருக்கிற மக்கள் பரிசுத்தத்தை இழந்து விழுந்து போகிறார். எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ ஊழியக்காரர்கள், எத்தனையோ வாலிபர்கள் ஆண்டவருக்காக நாங்கள் மரிப்போம் என்று சொல்லி மார்த்தட்டினவர்கள் இன்றைக்கு எங்கு இருக்கிறார்கள் என்று சொல்லி தெரியவில்லை. காரணம் தெரியுமா? அவங்க அப்படி வாழணும்னு விருப்பம் இல்லை. அவங்க ஆண்டவருக்காக வாழணும்னு வந்தவங்க தான். அவங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்காக வாழணும்னு வந்தவங்க தான். அவங்களுக்கு மோட்சமான ஆசை இருக்கிறது. ஆனா அவங்களால என்ன பண்ண முடியல? நிற்க முடியவில்லை. ஏன் நிற்க முடியல? அந்த மாம்சத்துக்கு ஒரு பிரமாணம் இருக்கிறது. இந்த பூமிக்கு ஒரு பிரமாணம் இருக்கிறது. உயரத்துல ஒரு பொருளை தூக்கி போட கீழே விழுந்துடும். இந்த பூமிக்கு ஒரு பிரமாணம், இழுக்கிற பிரமாணம். அதே போல இந்த சரீரத்துக்கு ஒரு பிரமாணம் இருக்கிறது. இது பாவத்தை இச்சிக்கிற சரீரம், பாவத்தை வாஞ்சிக்கிற சரீரம், பாவத்தை விரும்புகிற சரீரம். அதனாலதான் சொல்றாரு, நான் அல்ல, எனக்குள்ளே வாசமா இருக்கிற பாவமே எனக்கு தள்ளுகின்றார். இதை ஜெயிக்கணும் அப்படின்னா கவனிங்க, இப்ப இந்த பூமி ஒரு பொருளை இழுக்கிறது. நம்ம தூக்கி மேல போட்டா அது கீழே இழுக்கிறது. நடுவுல ஒரு தடை வச்சோம்னா பூமி என்ன பண்ண முடியல? ஒரு பொருளை இழுக்க முடியல. அதுக்கு ஒரு பிரமாணம் இருக்கிறது, அதை இழுக்க முடியல. வேற ஒரு பிரமாணம் வந்து இதே போல சாதாரண ஒரு மனிதனை, பாவத்தில் இருக்கிற ஒரு மனிதனை, பாவத்தில் விழுந்து விழுந்து வாழ்கிற ஒரு மனிதனை, பாவ பிரமாணம் நிறைந்திருக்கிற இந்த சரீரத்தை மேற்கொள்வதற்கு இன்றைக்கு திருச்சபைக்கு தேவை என்ன தெரியுமா? பொருளாதாரம் இல்லை. அல்லேலூயா. பணம் இல்லை, பில்டிங் இல்லை. என்ன தெரியுமா தேவை திருச்சபைக்கு? பரிசுத்தாவியுடைய ஆளுமை வேண்டும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. கவனிங்க, பரிசுத்தாவியுடைய வல்லமை நமக்குள்ள வரும்போது, பரிசுத்தாவியுடைய வல்லமை நமக்குள்ள வரும்போது, எனக்கு தெரிஞ்ச ஒரு வாலிப தம்பி ஒயிட் அண்ட் ஒயிட் போடுவார், சர்ச்சுக்கு போவார். உலகத்துல ஒரு பாவத்தை தண்ணியா குடித்து ஒரு நபர் பாவத்தை வெறுத்து எப்படியாவது சர்ச்சுக்கு போனா நம்ம காப்பாற்றப்படும் சொல்லி போனாங்க. சர்ச்சுக்கு போனதுக்கு அப்புறம் அவருடைய வாழ்க்கையில் ஏராளமான பாவம்.
அவர் போன சர்ச்சில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் காத்திருப்பு கூட வைப்பாங்க. என்ன கூட வைப்பாங்க? பரிசுத்தாவியானவர் காத்திருப்பு கூட வைப்பாங்க. இவரும் போவார், இவரும் போவார். போயிட்டு வீட்டுக்கு வருவார். அந்த ராத்திரியெல்லாம் அவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் பாவத்தை செய்வதற்கு தன்னை வித்து போட்ட ஒரு வாழ்க்கை. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு சர்ச்சுக்கு போவார். ஒரு நாள் இந்த சத்தியத்தை அவர் கேட்டார், இந்த பாவத்திலிருந்து ஜெயிப்பதற்கு வேற வழி என்ன? அவர் கையாத்துட்டார், கையாத்துட்டார், ஒதுத்த சூடு வச்சுக்கிட்டார். ஏன் பேசினால்தானே பாவம் வருது அப்படின்னு தன்னை எப்படியெல்லாம் பண்ண முடியும் பண்ணிட்டார். ஆனால் பாவத்தை அவரால் மேற்கொள்ள முடியல. ஒரு நாள் சர்ச்சைக்கு போகும்போது ஒரு கால் பின்னாடி போகுது. அதை மீறி முன்னுக்கு போகும்போது அவர் இருதயத்தின் ஆழத்திலிருந்து உண்மையாக ஒரு ஜெபம் பண்ணார். என்ன தெரியுமா பண்ணாரா? நான் போறேன், நான் வாழ்கிற வாழ்க்கை எனக்கு விருப்பம் இல்லை, என்னால் முடியல, நான் தனிமையா இருக்கிறேன். வேதவசனம் சொல்லுறது மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லதல்லன்னு சொல்லுது ஆண்டவர். ஏற்ற துணை ஒன்று வேணுமே, ஏற்ற துணையா இருக்கிறது பரிசுத்த ஆவியானவர் மாத்திரம்தான். ஆகையால நீ என்னை அபிஷேகம் பண்ணலைன்னா நான் போயிட்டு வீட்டுக்கு வரும்போது இந்த பைபாஸ் ரோட்டில் ஆக்சிடென்ட் ஆகி செத்துருந்தேன், இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம். போனாரு. சர்ச்சில் அபிஷேகத்துக்குரிய காரியங்கள் ஒன்றும் இல்லை, சாதாரணமாக நடக்கிறது. ஆனால் கடவுள் அந்த மனுஷனை அபிஷேகம் பண்ணினார். பிரசங்கம் பண்ற நேரத்தில் கடவுள் என்ன பண்ணாரு? அபிஷேகம் பண்ணினார். அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டால் வீடு வந்தால் அன்றைக்கு தான் அவன் வீடு கதவு உள்ள தாழ்பாலிடப்பட்டது. அல்லேலூயா. அது வரைக்கும் அவன் தனிமையா இருந்தா கதவு திறந்திருக்கும், யார் வேணா வருவாங்க, இஷ்டத்துக்கு இருப்பாங்க. பாவத்தை தண்ணீரை போல குடித்த ஒரு மனுஷன், சர்ச்சைக்கு போன மனுஷன், ஒயிட் அண்ட் ஒயிட் போட்ட மனுஷன் பாவத்தை மேற்கொள்ள முடியல. ஆனா ஒரு நாள் உணர்ந்து ஆண்டவர்கிட்ட கேட்டான், என்னால முடியல ஆண்டவரே, நான் விரும்புகிற பரிசுத்தம் வாழணும், என்னால என்ன பண்ண முடியல, வாழ முடியல, எனக்கு ஒரு உதவி வேணும், ஒரு துணை வேணும், ஒரு துணை வேண்டும். ஆண்டவர் அவனுடைய இருதயத்தை பார்த்தார். அது இல்லைன்னா சாகத்தும் தயார், இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நடு ரோட்டில் இருந்து ஜெபம் பண்ண ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார். அபிஷேகம் பண்ணினா அன்னிலிருந்து அந்த மனுஷனுடைய வாழ்க்கை தலைக்கீழாய் மாறி. இவன் தேடி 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 போய் பாவம் செய்தது இப்ப அவனை தேடி தேடி வருகிறது. இவன் தன்னுடைய ஓட்டத்தை வேறு பக்கமாக ஓட பரிசுத்தாவியானவர் உதவி செய்தார், சாட்சியாய் வாழ்கிறார். அல்லேலூயா.